இந்து மதம் அப்படின்றது சாதிகளுடைய தொகுப்பு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுங்க. அது ஒழிக்கணும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனா அதுக்கு முன்னாடி சாதினா என்ன, அதோட ஸ்டேட்டஸ் என்ன, அதோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அதோட தொழில்நுட்பம் என்ன, அது எப்படி இயங்குது அப்படின்றது நமக்கு தெரியுமா? அது தெரியாதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சாதி ஒழிப்புல வந்து நம்ம பின்தங்கி இருக்கோம். அப்படின்னா சாதினா என்ன, அதோட தொழில்நுட்பம் என்ன, அது எப்படி இயங்குது, இது தொடர்பாக பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஜெய்பீம் அன்பு சகோதரர்களே, நான் உங்கள் Mr Blue. சாதிகள் தொடர்பாக பாபா சாஹிப்போட முதல் ஆய்வு புத்தகம் 1916வது வருஷம் அமெரிக்காவில் உள்ள கொலம்பியா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபசர் கோல்டன் வைசரோட செமினார்ல அவரால் படிக்கப்பட்ட Caste in India their mechanism genesis and development அப்படின்ற புத்தகங்க. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் சாதிகள், அதனுடைய பொறிமுறை, தோற்றம் மற்றும் வளர்ச்சி அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்துல பாபா சாஹிப் மெக்கானிசம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாருங்க. மெக்கானிசம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறது நம்மளால என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்து மதம், இந்து சமூகமானது ஒரு மெஷின் மாதிரி செயல்படுறதா தான் பாபா சாஹிப் சொல்ல வர்றாரு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மெஷின் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த மெஷினோட மெக்கானிசத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குங்க. ஒரு மிஷினோட மெக்கானிசம் எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சாதான் அந்த மிஷின் எப்படி இயங்குதுன்னு நம்மளால சொல்ல முடியும். ஒரு சில மிஷினோட மெக்கானிசம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணால பார்க்கும்போது எல்லாராலையுமே தெரிஞ்சுக்க முடியும் சாதாரணமாகவே. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு சைக்கிள் அப்படின்ற மிஷினோட மெக்கானிசத்தை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு சக்கரம், பின்னாடி ஒரு பற்சக்கரம், அதாவது ரெண்டு பற்சக்கரம் இருக்கும். இந்த ரெண்டு பற்சக்கரத்தையும் ஒரு செயின் கனெக்ட் பண்ணும். அந்த செயின் கனெக்ட் பண்ணும், அதுல வந்து பெடல் கனெக்ட் ஆயிருக்கும். ஆட்டோமேட்டிக்கா மிதிக்கும் போது, பெடல் சுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா வீல் சுத்தும், இந்த சைக்கிள் இயங்க ஆரம்பிச்சிருங்க. அதாவது சைக்கிள் அப்படின்ற மிஷின் இயங்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து எல்லாராலையுமே கண்ணால பார்த்து ஈஸியா கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு சைக்கிள் அப்படின்ற மிஷின் எப்படி செயல்படுது அப்படின்றது கண்ணால பார்க்கும் போதே சாதாரணமாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருங்க. ஆனா நிறைய மெக்கானிக்கல் பார்ட்ஸை பயன்படுத்தி அதுக்குள்ள குட்டி குட்டியா நிறைய மெக்கானிசத்தை உருவாக்கி அதையும் கண்ணால பார்க்க முடியாத அளவுக்கு நுட்பமான முறையில ஒரு மெட்டல் ஷீட், அதாவது ஒரு பாடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பாடி போட்டு கம்ப்ளீட்டா கவர் பண்ணப்பட்ட ஒரு மிஷின் எப்படி இயங்குது, எப்படி செயல்படுதுன்னு யாராலையுமே அவ்வளவு சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியாதுங்க. சாதாரணமா பாக்குறவங்களால தெரிஞ்சுக்க முடியாது. ஆனா அது தொடர்பான அறிவு உள்ளவங்க, அது தொடர்பான படிப்பை படிச்சவங்க, அவங்களோட சேர்ந்து வேலை பார்த்தவங்க, அது தொடர்பா ஆய்வு பண்ணவங்களுக்கு அந்த மிஷின் எப்படி செயல்படுது அப்படின்றது தெரியுங்க. சாதாரணமானவங்களுக்கு அந்த மிஷின் எப்படி செயல்படுதுன்னு தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிளா சொல்லணும்னா ஏரோப்ளேன், ஏரோஷிப், ராக்கெட், கப்பல், அப்புறம் ரோபோட், இந்த மாதிரியான ரொம்ப காம்ப்ளிகேட்டடான மிஷின்ஸ், ரொம்ப டிஃபிகல்ட்டான மிஷின்ஸ், நிறைய மெக்கானிக்கல் டிவைசஸ் உள்ள வச்சு அதுக்குள்ள எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ் எல்லாம் நிறைய வச்சு செய்யப்பட்ட ஒரு மிஷின் எப்படி செயல்படுதுன்னு சாதாரணமா யாருக்கும் தெரியாது, யாராலையும் புரிஞ்சிக்கவும் முடியாது. இந்த மாதிரி தாங்க வர்ணம், சாதி, தீண்டாமை போன்ற மெக்கானிசத்தை உள்ள வச்சு செய்யப்பட்ட இந்து சமூகம் அல்லது இந்து மதம் அப்படின்ற ஒரு மிஷின் எப்படி செயல்படுதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் இந்துக்களாலே கூட சொல்ல முடியாது. ஆனாலும் அது எந்தவித ஃபால்ட்டும் இல்லாம இயங்கிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இயங்கிக்கிட்டே தான் இருக்கு.
இந்த இந்து மதம் அப்படின்ற மிஷின் எப்படி செயல்படுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாபா சாஹிப்போட புத்தக தொகுதிகள் இருக்குங்க. பாபா சாஹிப்போட புத்தக தொகுதிகள் 1 முதல் 17 வரை 20 புத்தகங்களா இருக்கு. மகாராஷ்டிரா கவர்மெண்டால வெளியிடப்பட்டு அதுக்கப்புறம் இந்திய அரசாங்கத்தால வெளியிடப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 13,450க்கு மேற்பட்ட பக்கங்கள் இருக்கு. இந்த பக்கங்களை ஆய்வு ரீதியா படிப்பதன் மூலமாகத்தான் இந்த மிஷின் எப்படி செயல்படுதுன்னு உங்களால புரிஞ்சுக்க முடியுங்க. பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதம் அப்படின்ற மிஷின் எப்படி செயல்படுதுன்னு சொல்லிட்டு அவரோட புத்தக தொகுதியில ஸ்டெப் பை ஸ்டெப்பா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். இன்ஜினியரிங்ல வந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு மிஷினை வாங்கி அந்த மிஷின்ல மேல இருந்து கீழே வரைக்கும், அடி பாட்டம் வரைக்கும் பாடியில இருந்து அதை ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி அதோட மெக்கானிசம்னா என்ன, அதோட மெக்கானிசம் எப்படி செயல்படுது, அதுக்குள்ள எந்த மாதிரியான எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட் இருக்கு, எந்த மாதிரியான மெக்கானிக்கல் பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ரீஅசம்பிள் பண்ணி அதை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சு அந்த மிஷின் எப்படி செயல்படுது அப்படின்றதோட பிரின்சிபலை தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி தாங்க பாபா சாஹிப்போட புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம்னா என்ன, இந்து சமூகம்னா என்ன, அதுக்குள்ள இருக்கிற வர்ணம்னா என்ன, சாதின்னா என்ன, தீண்டாமைன்னா என்னன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஒன் பை ஒன்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ற மாதிரி அதோட பிரின்சிபல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணப்பட்டிருக்கு. மெக்கானிசம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்து மதம் ஒரு மிஷின் மாதிரி செயல்படுது அப்படின்றத விளக்கின பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இந்து சமூகம் அப்படின்றது இந்துக்களால கட்டப்பட்டுள்ள வீடுன்னு சொல்லிட்டு நேரடியாவே சொல்றாருங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் 5ல பக்கம் 145ல இருந்து 169 வரைக்கும் the house the Hindu built அப்படின்ற டாபிக்ல இருக்குங்க. இந்த சாப்டர்ல கிமு 305 வாக்குல இந்தியாவுக்கு வந்த மெகஸ்தனிஸ் அப்படின்றவரு, கிபி 1030 வாக்குல இந்தியாவுக்கு வந்த அல்பரணி அப்படின்றவரு, கிபி 1500 1517 இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல இந்தியாவில இருந்த போர்ச்சுகல் கவர்மெண்ட்ல வேலை பார்த்த டுயர்டோ பார்போசோ, இந்த மூன்று ஆய்வாளர்களும் இந்து சமூகத்துல உள்ள வர்ணம், சாதி, தீண்டாமை தொடர்பான விஷயங்களை வந்து ஆய்வு பண்றாங்க. அது எப்படி இயங்குது அப்படின்றத சொல்றாங்க. அப்படி ஆய்வு பண்ண இந்த மூன்று பேரும் இந்து சமூகத்துல நிலவுகின்ற இந்த வர்ணம், சாதி, தீண்டாமை தொடர்பான பிரச்சனைகளை உள்ளூர ஊடுருவி பார்க்க முடியாம மிகவும் மேலோட்டமா ஆய்வு பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு பாபா சாஹிப் சொல்றாருங்க. சாதாரணமான நிலையிலும் சரி, செயல்படுற நிலையிலும் சரி, இந்து சமூகமானது எப்படி செயல்படுது அப்படின்றத வந்து நன்கு அறிந்த பாபா சாஹிப் ஏன் அவருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே அதனால நேரடியாவே பாதிக்கப்பட்டவர் அவர். தீண்டாமையினாலையும் சாதினாலையும் வர்ணத்தினாலையும் நேரடியா பாதிக்கப்பட்டதுனால பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஊடுருவி பாக்குறாரு. ஊடுருவி பார்த்து ஆய்வு பண்ணிட்டு இதுதான் இந்து சமூகத்தோட மிஷின், இதுதான் இந்து சமூகத்தோட மெக்கானிசம், இதுதான் இப்படி செயல்படுது அப்படின்றத வந்து பக்காவா எக்ஸ்பிளைன் பண்றாரு. பாபா சாஹிப்போட பேர்ல அரசியல் கட்சி நடத்துறவங்களும் சரி, அவரோட பேர்ல பல்வேறு தளங்கள்ல செயல்படுகின்ற இன்டலெக்சுவல்ஸும் சரிங்க, இந்து மதம் அப்படின்ற மிஷினை பிரிச்சு அதுக்குள்ள இருக்கிற மெக்கானிசம் எப்படி செயல்படுது அப்படின்றதையும், இந்துக்கள் கட்டியுள்ள வீட்டை வந்து பாபா சாஹிப் எப்படி உள்ள ஊடுருவி போய் பார்த்தாரோ அந்த மாதிரி பார்த்து அதை பொதுமக்கள் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும், பாபா சாஹிப்போட புத்தகங்களை ஆய்வு ரீதியா படிச்சு அதுல உள்ள வரிகளை நேரடியா பயன்படுத்துறது இல்லைங்க. ஏது மரியாதை அப்பாவி பட்டியல் சாதி வெகுஜன மக்களை கவருவதற்காக பாபா சாஹிப்போட தொகுதிகளில் உள்ள உணர்ச்சிகரமான ஒரு சில விஷயங்கள்லையும் அவரோட வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான ஒரு சில சம்பவங்களையும் மட்டும் தேடி தேடி கண்டுபிடிச்சி அதுக்கும் கொஞ்சம் கலர் மசாலா இதெல்லாம் பூசி அப்பாவி பட்டியல் சாதி வெகுஜன மக்கள் கிட்ட பேசியும் எழுதியும் பரப்புரை செஞ்சுட்டு வராங்க.
பாபா சாஹிப்போட புத்தகங்களை ஆய்வு ரீதியா படிச்சு அதுல உள்ள சாராம்சங்களை கண்டுபிடிச்சு அதை பரப்புரை செய்யாததாலும், பாபா சாஹிப்போட பேர்ல செயல்படுகின்ற அரசியல் தலைவர்கள், மிகப்பெரிய இன்டலெக்சுவல் சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் போன்றவர்களுடைய கவர்ச்சிகரமான எழுத்துக்கள், கவர்ச்சிகரமான பேச்சுக்களாலும் பாபா சாஹிப்போட புத்தக தொகுதியில உள்ள சாராம்சமான விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் புரிந்து கொள்ளப்படாமல், அதாவது சாதி ஒழிப்புனா என்ன, அதை யார் செயல்படுத்துறது, தீண்டாமை ஒழிப்புனா என்ன, அதனுடைய பாதிப்பு யாருக்கு, அதை யார் செயல்படுத்துவது, அரசியல் அதிகாரம்னா என்ன, அதோட வரம்புகள் எவ்வளவு, மதமாற்றம் அதாவது புத்திசம் ஏற்பனா என்ன, அதை எதற்காக ஏற்கணும் போன்ற விஷயங்கள் கூர்மையாக புரிந்து கொள்ளப்படாமல் மேலோட்டமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் ஆழமான அம்பேத்கரிசத்தை தெரிந்து கொள்வதற்கு இணைந்தீர்கள் மிஸ்டர் புளுவுடன். ஜெய்பீம்.